வாங்க, இன்றைக்கி வந்து நம்ம லெமன் ரைஸ் செய்ய போகிறோம். அது எப்படி செய்யுது பார்ப்போம். பாருங்கள், லெமன் எடுத்திருக்கேன் ஒன்று. நம்ம வந்து லெமன் ரைஸ்க்கு ரைஸே தேவையில்லை, டிஃப்ரெண்ட்டாக செய்ய போகிறோம். அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், கொத்தமல்லி கொஞ்சம் நறுக்கி வச்சுருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை. லெமன் நல்லா வந்து நைஸாக அப்படி அழுத்தி தேய்ச்சிட்டு கட் பண்ணிக்கலாம். பாதி லெமன் எடுத்துக்கலாம். அப்படியே பிழிஞ்சிக்கலாம். அப்படியே பின்னாடி திருப்பிடுங்க. நல்லா ஜூஸ் க்ளீனாக எடுத்துருவோம். திருப்பிட்டு நல்லா அப்படி அழுத்தி பிழிஞ்சிக்குங்க. லெமன் பிழிறதுன்னா அதில் பிழிஞ்சிக்குங்க. அப்படி இல்லைன்னா இது கொஞ்சம் நல்லா ஈஸியாக நம்ம பிழிஞ்சு எடுத்துடலாம். நல்லா பிழிஞ்சாச்சு. ரெண்டு கப்பு அவல் எடுத்துப்போம். இது வந்து கெட்டி அவலுங்க. லேஸ் அவல் ஒன்று இருக்குது, இது கெட்டி அவல். கெட்டி அவல்னு கேட்டு வாங்கிக்கோங்க, அப்போ கொஞ்சம் நல்லாயிருக்கும். கெட்டி அவல் வந்து ரொம்ப சாஃப்டாகிறதுக்கு கொஞ்சம் லைட்டாக சூ சூடு பண்ணி தண்ணியை போட்டுக்கலாம். லைட்டாக போட்டுக்கலாம், ரொம்ப வேண்டாம். லைட்டாக போட்டு அப்படியே மூடி வச்சுருவோம். மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் சாஃப்டாகிடும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். மிக்ஸ் பண்ணி அப்படியே மூடி வச்சிடலாம். பாருங்கள், நம்ம அவல் வந்து சுடு தண்ணி போட்டு ஊற வச்சு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் ஆகிடுது. அப்படியே கொஞ்சம் ஊறிடுது. இதை நல்லா உதிர்த்து விட்டுக்கலாம். உதிர்த்து விட்டாச்சு. அடுப்பில் கடாய் வச்சு ஒரு சின்ன குழி கரண்டி அளவுக்கு எண்ணெய் போட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சிடுது. கடுகு ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு போட்டுப்போம். கடுகு நல்லா பொரிஞ்சிடுது. ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுந்து போட்டுக்கலாம். கொஞ்சம் சீரகம் போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை போட்டுப்போம்.
நல்லா வேர்க்கடலை உளுந்தெல்லாம் ப்ரௌனாக ஆகிற வரைக்கும் அப்படியே வறுத்து வச்சுடுவோம். கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகாய் அதை அப்படியே போட்டுடலாம். நல்லா எல்லாம் வறுத்துக்கிட்டு வந்து லெமன் வந்து நம்ம பிழிஞ்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை அப்படியே போட்டுவிடுவோம். அதில் மஞ்சள் மஞ்சப்பொடி கொஞ்சம் போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு, பெருங்காயம் கொஞ்சம் போட்டுக்கலாம். இந்த லெமன் சாதம் வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. எப்போவுமே ரைஸ் போடாமல் நம்ம வந்து அவல் போட்டு செய்கிறச்ச ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். நல்லா வேர்க்கடலை உளுந்தெல்லாம் போடுறதுனால வாசனையாக பெருங்காயத்தோட ச நல்லா டேஸ்டியாக இருக்குங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். அவல் வந்து அப்படியே போட்டுடுவோம். அதில் அப்படியே மிக்ஸ் பண்ணிடலாம். நம்ம வந்து சுடுதண்ணி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படி வைக்கிறப்ப கொஞ்சம் நல்லா சாஃப்டாகிடும் அவல். அப்படியே டைரெக்டாக போட வேண்டாம். நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணிடலாம். அப்படியே நல்லா லெமன் ஜூஸில் ஊறட்டும் கொஞ்ச நேரம், ஒரு அஞ்சு நிமிஷம். அப்புறம் வேறு பாத்திரத்தில் மாற்றிடுவோம். ரைஸ் இல்லாமல் அவல் வச்சு சூப்பரான ஒரு லெமன் லெமன் சாதம் ரெடி பண்ணியாச்சு. இந்த மாதிரி செய்யுங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும்.
வாங்க, சூப்பராக வந்து நம்ம ரைஸே இல்லாமல் லெமன் ரைஸ் சூப்பராக செய்துட்டோம். டேஸ்டியாக நல்லா வாசனையாக இருக்குது, டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். இந்த மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். vishesham vellore vlog சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.